பெண்கள் மறந்தும் இதை செய்யாதீர்கள், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வரும். ரொம்ப மனக்குழப்பத்தோட ஏதாவது ஒரு விஷயத்திற்கு முடிவெடுக்க தெரியாம இருக்கும் போது தன்னை அறியாம பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய கைகளை வச்சு தன்னுடைய தலையை சொறிவாங்க, அல்லது தலையில கையை வைப்பாங்க. அல்லது ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா தலையில பேன் இருந்ததுன்னா அதை அவங்களுடைய ரெண்டு விரல்கள்ட்டு நீவிக்கிட்டே இருப்பாங்க. எடுக்கிறாங்களோ இல்லையோ அதை தலை முடியை வந்து நீவிக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யவே கூடாதுங்க. அது மாதிரி தலை சீவிட்டு சீப்பில் முடியை வைக்கவே கூடாது. சீப்பில் முடி வச்சுருந்தீங்கன்னா அந்த முடியானது நீங்கள் ஃபேன் போடும்போது காற்றுல பறந்து வீட்டுக்குள்ளே அந்த இடம் இந்த இடமா சுற்றிட்டு இருக்கும். வீட்டுடைய ஒவ்வொரு பகுதியிலையுமே ஒவ்வொரு தெய்வங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால முடி வந்து கீழே விழக்கூடாது. நீங்க தலை சீவினீங்கன்னா உடனடியாக முடியை அப்புறப்படுத்தணும். அதே போல பெண்கள் தரையில் அமர்ந்து கொண்டு நகத்தை வந்து பல்லால கடிக்கிறது, அந்த கடிச்ச நகத்தை அப்படி தூக்கி வீசுறது, தரையில தூக்கி வீசுறது, மண்ணில் தூக்கி வீசுறது, இதை மாதிரிலாம் செய்யக்கூடாது. நீங்க நகத்தை ஒரு இடத்துல அமர்ந்து கீழே ஏதாவது துணி அல்லது காகிதத்தை விரிச்சு அதில் தான் நகத்தை வெட்டணும். அந்த நகத்தை எடுத்து கொண்டு போய் உடனே ஓடும் நீர்ல அல்லது வீட்டு வாசல்ல சாக்கடைகள் வாய்க்கால் ஓடும் இல்லையா, அங்க கொண்டு போய் போட்டுறணும். இல்லைன்னா குப்பை தொட்டியில கொண்டு போய் முறையாக போட்டுறணும். அம்மி, உரல், நிலைவாசல் படி பக்கத்துல அமர்ந்து பெண்கள் வந்து கதை பேசக்கூடாது. அது மாதிரி கோவிலுக்கு மன நிம்மதிக்காக கோயிலுக்கு போறோம். அங்க வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட நலம் விசாரிக்கிறது, அவங்க கிட்ட மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்றது, அது கண்டிப்பா கூடாதுங்க. அது மாதிரி கோயில்ல அர்ச்சகர் தரக்கூடிய விபூதி குங்குமத்தை தான் நெத்தியில வச்சுக்கணும். கோயில்ல சாமி முன்னாடி மட்டும்தான் காலில் விழணும். சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்திருந்தாங்கன்னா கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா அவங்க சுத்தி வலம் வரும்போது அவங்க கையில வந்து குங்குமம் விபூதியா இருந்தா கொடுங்க, நான் அப்புறமா சாமி பார்த்துக்கிறேன்னு அதை மட்டும் பூசிட்டு கிளம்பிடுவாங்க. அதை மாதிரி யாராவது பெரியவங்களை கோயில்ல பார்த்த உடனே இவங்களை இன்னைக்கு தான் இங்க பாக்குறோம், ரொம்ப நாளா பார்க்கலன்னு சொல்லி காலில் விழுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பா செய்யக்கூடாதுங்க. கோபம் வரும்போது ரொம்ப சத்தம் போட்டு கூச்சலிடுவாங்க. அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வேற பொருளாதார ரீதியாகவும் சரி, சந்தோஷம் அப்படிங்கிறது சரி, கண்டிப்பா முன்னேற்றங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை அமைதியான முறையில சொல்லுங்க. கேட்கறவங்க கேட்கட்டும், கேட்காதவங்க போட்டும். சத்தம் போட்டு சொன்னாதான் நடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. எந்த வீட்டுல பெண்கள் கதறி அழுதுகிட்டு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு தலைவிரி கோலமா இருந்துகிட்டு குளிக்காம அழுக்கு துணியோட இருக்கிறாங்களோ அந்த குடும்பம் பொருளாதார ரீதியாக அடுத்த நிலைக்கு கண்டிப்பா போகவே போகாது. அதே போல பெண்கள் சும்மா இருக்கிறேங்க, ஒரு 10 நிமிஷம் தரையில படுத்திருக்கேன் அப்படின்னு அந்த வெறும் தரையில மல்லாக்க படுக்கிறது கூடவே கூடாது. அது மாதிரி குப்புற படுக்கிறதும் கூடவே கூடாது. கோவில்ல போய் அதை மாதிரி நீங்க விழுந்து கும்பிடும்போது உங்களுடைய நெஞ்சு பகுதியானது, அதாவது மார்பு பகுதி கண்டிப்பா தரையில படக்கூடாது. நீங்க மண்டியிட்டு உங்களுடைய தலையை மட்டும் கீழே வச்சு தொட்டு வணங்கினா போதும். நீங்க சாஷ்டாங்கமா, பெண்கள் வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அந்த மார்பு பகுதியானது தரையில படக்கூடாதுங்க. பெண்கள் செருப்பு போட்டுட்டு வீட்டுக்குள்ள நடக்கக்கூடாது.
பெண்கள் கணவருக்கு உணவு வைக்கும் போது தலையை சொரிஞ்சுக்கிட்டே உணவு வைக்கிறது, தேவையில்லாத ஏதாவது ஒரு கதை பேசிட்டு உணவு வைக்கிறது, அப்பதான் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்றது, வெறும் கைட்டு உணவு வைக்கிறது, கையில வளையல் போடாம சாப்பாடு வைக்கிறது, கோவமா சாப்பாடு வைக்கிறது, டக்குன்னு தட்டை கீழே வைக்கிறது, அது மாதிரி பாத்திரம் கழுவும் போது பாத்திரத்தை கொண்டு போய் டக்குன்னு போடுறது, எச்சில் பாத்திரத்தோட கொண்டு போய் வைக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பா செய்யவே கூடாதுங்க. பார்த்தா சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா இதெல்லாம் ஒரு வீட்டுல பெண்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சு எவ்வளவு பணம் சம்பாதித்து எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் ஒரு தலைமுறைக்கு மேல அது கண்டிப்பா நீடிக்காது. கண்டிப்பா அது அறவே அழிஞ்சு போயிடும். பண வசியம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்துல உண்டாகவே உண்டாகாது. அதை போல கிழிந்த உடைகளை அணிந்துகிட்டு இருக்கிறது. இந்த ஒரு சில வீட்டுலலாம் பார்த்துருக்கீங்கன்னா அவங்க வேலை செஞ்சிருக்காங்கிறது அவங்க நைட்டியை பார்த்தாலே தெரியும். நைட்டியோட ரெண்டு பக்கமும் தான் கையை என்ன பண்ணியிருப்பாங்க, தொடச்சிருப்பாங்க. அதை செய்யவே கூடாது. நம்ம அழுக்க நம்மளே நம்ம உடம்புல திருப்பி திருப்பி பூசிக்கிறோம். அதை செய்யறத அறவே தவிர்த்துடுங்க. எந்த வீட்டில் பெண்கள் வந்து நறுமணம் மிகுந்து சுத்தபத்தமாக நல்லா நீட்டாக இருக்காங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த வீட்டில் பெண்கள் பொறுமையாக பேசி ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக அடுத்தடுத்த விஷயத்தை இப்படி பண்ணலாம் அப்படின்னு குடும்பத்தோட யோசிச்சு முடிவெடுத்து செய்கிறாங்களோ அந்த குடும்பம் 7 தலைமுறைக்கும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருந்தாங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. காலையில் குளிக்கணும், குளிச்ச உடனே தலை சீவிக்கணும், தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. இப்போல்லாம் வந்து ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹேர் விடுறாங்களாம், அதெல்லாம் கூடாது. முடி கீழே விழக்கூடாது, நகத்தை கீழே போடக்கூடாது, நெத்தியில எப்பவும் பொட்டு இருக்கணும், பெண் குழந்தைகள் காலை மாலை விளக்கேற்றணும். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.